வரவேற்றுக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்வை ஒரு மௌன அஞ்சலியோடு ஆரம்பித்து வைக்கலாம். தமிழர்களுக்கான விடுதலை போராட்டத்திலேயும் உலகளாவிய ரீதியிலே நடைபெற்ற மானுடத்திற்கு எதிரான போராட்டங்களிலும் கொல்லப்பட்ட பலியான அனைவருக்கும் ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்திக் கொண்டு இன்றைய நிகழ்வை ஆரம்பிக்கலாம். இரண்டு பிரிவுகளாக இளங்கோ அமைத்திருக்கின்றார். முதலாவது பிரிவிலே ஒரு இந்த சிறுகதையிலே இடம்பெற்றிருக்கின்ற ஒரு கதை ஒன்றை வாசித்து அதன் பின்னர் இரண்டு உரைகளும் இந்த புத்தகத்தின் வெளியீடும் ஒரு புதிய இணையதளம் ஒன்றின் வெளியீடும் நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஒரு சிறிய இடைவேளை, பின்னர் இரண்டாவது அரங்கு, அதிலே மூன்று உரைகளும் இளங்கோவனுடைய பதிலுரை அல்லாமல் நன்றி உரையும் இடம்பெற இருக்கிறது. ஆகவே அந்த வகையிலே இன்றைய நிகழ்வை அமைக்கலாம். இளங்கோ எழுத்து உலகத்திற்கு பரிச்சிதமான ஒருவர். பல்வேறு வகைகளிலும் தன்னுடைய எண்ணங்களை, தன்னுடைய கருத்துக்களை தொடர்ந்தும் பதிவு செய்து வருகின்ற ஒருவர். சிறுகதை, கட்டுரைகள் மற்றும் கவிதைகள், மொழிபெயர்ப்பு கவிதைகள் என்று அவருடைய எழுத்து வடிவங்கள் கனடாவில் மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலே தாயகம் உட்பட பல்வேறு நாடுகளிலுமிருந்து வெளியாகின்ற சஞ்சிகைகள், இணையங்கள், பத்திரிகைகளிலே தொடர்ந்தும் வெளியாகி வருகின்றன. அவ்வாறு வெளியான தன்னுடைய கதைகளின் ஒரு தொகுப்பாகத்தான் இந்த இன்றைய நூலை அமைத்திருக்கின்றார். இந்த நூல் வெளியிடப்படுகிறது. இன்றைய நூல் குறித்து பேசுவதற்கு நான்கு பேர் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கான அந்த நேரத்தையும் கொடுத்து கொண்டு இன்றைய நூலில் இருந்து ஒரு கதையின் ஒரு பகுதி ஒன்றை வாசித்துக் கொண்டு நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைக்கலாம். Nirojini Robert இந்த கதையினை வாசிக்கப் போகிறார். அவரும் இரண்டு நூல்கள் வெளியிட்ட அனுபவம் கொண்ட ஒருவர். ஆகவே அவருடைய அந்த இளங்கோவனுடைய கதையை அவர் வாசிக்கின்ற அந்த நிகழ்வை கேட்டுக்கொண்டு நாங்கள் உரைகளுக்கு செல்லலாம்.
நன்றி.
நான் உன்னை முத்தமிடுகையில் புத்தர் சிரித்துக் கொண்டிருந்தார். அந்நியன். மெல்லிய பனி தூவிக் கொண்டிருக்க ஓர் உருவம் நடந்து போய்க் கொண்டிருக்கின்றது. மனிதர்களின் மனங்களும் பல வர்ணங்கள் இருப்பது போல பனிக்குள்ளும் பல உருமாற்றங்கள் நிகழ்கின்றன. இப்போது பெய்யும் பனி பூக்கள் சொரிவதைப் போன்று மென்மையானது. குளிர்காலம் தாண்டி வசந்தத்தில் பிறழ்வாய் பொழிகின்றதெனினும் இதற்கென்றும் ஒரு அழகுண்டு. உடலை உறையச் செய்யும் பெருங்காற்றோடு இல்லாது நிலத்தை மென்மையாக முத்தமிடும் எந்த பனியும் எவரையும் அழுக்கச் செய்வதும் இல்லை. இது காலையா அல்லது மாலையா என்ற தடுமாற்றங்களை தருகின்ற வானம், கருஞ்சாம்பல் போர்வையாக போர்த்திய ஒரு பொழுது. அந்நியன் தேர்ந்தெடுத்த அந்த இடம். பெரும் கூட்டத்திடையே தனித்து நிற்கும் அமைதியான பெண்ணைப் போல பெருநகருக்குள் இருந்தாலும் அவ்வளவு சப்தமில்லாத ஓரிடம். சிலர் நாய்களோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள். வேறு சிலர் இணைகளாய் கைகோர்த்து கதை பேசிக்கொண்டு செல்கின்றார்கள். சலிப்பான நாளாந்த வாழ்விலிருந்தும் பேரிரைச்சலிலிருந்தும் வெளியே இப்படி கொஞ்ச நேரமேனும் தப்பிவிட்டவர்களை பார்க்கும் பொழுது அந்நியனுக்கு ஏதோ நெருக்கமும் நெகிழ்வும் அவர்கள் மீது பெருகுகிறது. வானம் சாம்பலாகி போகும் போது கடலும் அதே வர்ணம் பூசி மென் அலைகளோடு மிதந்து கொண்டிருக்கிறது. சாம்பல் வானத்தில் மறைந்த வைரவர்கள் மீண்டும் தோன்றக்கூடிய தருணமாக கூட இது இருக்கக்கூடும். கடலையொட்டி நீண்ட நெடிய செம்மண் பாதை அருகில் இருப்பதும் ஒரு அதிசயம் என்றுதான் கூற வேண்டும். நீர் அரித்த சிறு மண்குன்றுகள் இன்னமும் நம்பிக்கையை இழந்து விடாத இயற்கையின் பெரும் சக்தி பற்றி எதையோ சொல்ல முயல்கின்றன. மனிதர்கள் அவ்வளவு ஏறாத ஒரு மலையில் யாரோ படுக்கையை மரங்களை கொண்டு அமைத்து தங்கிவிட்டு போயிருப்பதை காணக்கூடியதாய் இருக்கிறது. மனிதர்கள் சக மனிதர்களிடமிருந்து தப்பியோடி தம் மனச்சிலந்திகளின் வலைப்பின்னல்களிலிருந்தும் தப்பிக்க முயற்சித்ததன் ஓர் தடயமாக அது இருக்கவும் கூடும். அந்நியன் நடந்தபடி போய்கொண்டிருக்கிறான். பாதையும் முடிவிலாது விரிந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு முன் பலமுறை வந்தபோது இருந்த பாதையைப் போல இது இல்லை என அவனது காலடிகள் வியந்து கொள்கின்றன. காலமும் வெளியும் இல்லா இடத்தில் வாழ்வு என்பது சாத்தியமா என்பதை விட காலமும் வெளியும் நம் மனதிற்கேற்ப நீட்சியும் விரிவும் கொள்ளக்கூடியதா என்பதை பற்றி யோசிக்கிறான். பறவைகள் வசந்தத்தின் முதற் பாடலை பனிக்கூவல்களிடையே இசைத்து கொண்டு மேற்கு நோக்கி சிறகடிக்கின்றன. ஒரு வகை புல்லினம் தன்னை விட இரண்டு மடங்கு உயரத்தில் வளர்ந்து நிற்பதை பார்த்து அந்நியன் திகைக்கிறான். மெல்லியதாய் தட்டினாலே முறிந்துவிடக்கூடிய இந்த பொன்னிற புற்கள் இப்படி வளர முடியும் என்பதும் இயற்கையின் விந்தைதான் என வியந்து கொள்கிறான்.
யாரோ ஒருவர் சமாதான குறியீட்டை நடக்கும் பாதையில் வரைந்துவிட்டு போயிருக்கின்றார். வியட்நாமில் அமெரிக்கா போர் நடத்திய போது போருக்கு எதிராக இருந்தவர்கள் அமைதிக்காய் முன்வைத்த ஒரு அடையாளம் அது. அந்நியனுக்கு அது எதை எதையோ நினைவுபடுத்துகிறது. வெளியுலகமும் அகவுலகமும் தழும்பும் போது அமைதியான ஒரு வாழ்வு முறையை கொண்டவர்கள் தேவதைகளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என நினைத்துக் கொள்கிறான். அந்த அடையாளத்திற்கு அருகிலேயே நான் அமைதியை நேசிக்கிறேன் என மெல்லிய பனியோடு தொலைந்து போன மண்ணில் எழுதிவிட்டு நகர்கிறான். தொடர்ந்து நீள நடக்கும் அந்நியன் யாரோ ஒருவர் சிறு பாறையில் வைத்துவிட்டு போயிருக்கும் அன்னை மேரியின் திருவுருவை காண்கிறான். மேரியின் முகத்தில் பரவும் சாந்தம் இயற்கையோடு இரண்டர கலந்து கலக்க முடிந்த ஒருவரினால் மட்டுமே சாத்தியமானது போல தோன்றுகிறது. செய்த பாவங்களுக்கும் இனி செய்யப்போகும் பாவங்களுக்குமாய் என்னை மன்னித்து விடுங்கள் என கடல் விரியும் பின்னணியில் நிற்கும் மேரியை பார்த்து வேண்டிக் கொள்கிறான். உன்னை போன்றவர்களின் பாவங்களை வாங்கிக் கொள்ளத்தானே என் மகனை அனுப்பி வைத்தேன் என்பதை மேரி சொன்னாற்போல தோன்றியது. அனுப்பப்பட்ட எல்லா கடவுள்களையும் கொன்றுவிட்டு கடவுள் கடவுளர்களும் கைவிடப்பட்ட ஒரு கழிவிறக்க காலத்தில் அல்லவா வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என அந்நியனின் உதடுகள் முணுமுணுத்துக் கொள்கின்றன. மேனியில் பனி இலவம் பஞ்சாக மிதந்து வந்து தொடுகின்றது. பின்னர் அது சொற்ப கணத்தில் உருவமிழந்து நீராக கரைந்தும் போகின்றது. இரண்டு கரிய அணில்கள் பாதையின் குறுக்கே ஓடுகின்றன. ஒன்றையொன்று சீண்டி விளையாடுகின்றன. பல பத்தாண்டுகள் உயிர்த்திருக்கும் முதிய மரங்களின் அடிப்பாகங்களில் பசுமை வர்ணங்களை பூசி நிற்கிறது. April's air stirs in willow, leaves a butterfly, floats and balances என்கிற பாஷோவின் சென் படிமம் அந்நியனுக்கு நினைவில் வந்து தெரிகின்றது தெரிக்கின்றது. நெடுந்தூரம் நடந்தாயிற்று. சற்று இளைப்பாறுவோம் என ஒரு இடத்தில் உட்கார்ந்து கொள்கிறான். சாம்பல் பூசிய வானமும் கடலும் விழிகளுக்குள்ளும் அதே வர்ணத்தை கொண்டு வந்து விட்டாற்போல் தோன்றுகின்றது. இறுதியில் நாம் எதுவுமற்றவர்களாக போகும்போது எந்த வர்ணத்தில் இருப்போம் என யோசிக்கிறான் அந்நியன். காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் என்ற பாடல் எங்கிருந்தோ ஒலிப்பதாய் தோன்றுகிறது. தொலைவிலிருந்து அல்ல, தன் ஆழ்மன படிமம்தான் அதை இசைக்க விரும்புகிறது என்பதை அறிந்து உடலை உதறி பார்க்கிறான். மனிதர்கள் அவனின் முதுகின் பின்னால் கதைத்து கொண்டும் உலாத்திக் கொண்டும் மறைந்து கொண்டிருக்கிறார்கள். யாரோ ஒருவர் ஓடி வருவதாய் காலடி சத்தங்கள் நெருங்க திரும்பி பார்க்கையில் மென் நீல நிற ஸ்வெட்டருடன் ஒரு பெண் ஓடுவதை பார்த்து புன்னகைக்கின்றான். கடலை பார்த்தபடி மெல்ல மெல்ல தன்னை மறக்கிறான் அந்நியன். சப்பரமிட்டு பாறையில் அமரும் போது ஏதோ ஒரு அமைதி வந்து விடுகிறது. குதிரை சத்தங்கள் கேட்கின்றன. யாரோ காட்டுக்குள் விறகு வெட்டுவதாய் காட்சிகள் விரிகின்றன. எதுவென சொல்ல முடியாத நறுமணம் கூட சூழ்ந்து கொள்கிறது. மெல்ல மெல்ல தான் இல்லாத ஏதோ ஒன்றில் அவன் கரைந்து போய்க் கொண்டிருக்கிறான்.
ஒரு பொழுது கடல் ஊழியாய் தன்னை உள்ளிழுத்து கொள்ளும் போது தான் உடலற்ற ஒருவனாய் ஆகுவதையும் பார்க்கிறான். எவ்வளவு நேரம் இப்படி அமர்ந்திருந்தான், எதில் கரைந்திருந்தான், எங்கு தன்னை தொலைத்திருந்தான் என்பதன் காலமும் வெளியும் உணராது விழிகளை திறந்தபோது அருகில் ஒரு பெண் இருப்பதை காண்கிறான். அவளுக்கு முன்னர் பார்த்த ஓடிக்கொண்டிருந்தவரின் சாயல் இருப்பதைப் போல தெரிகிறது. உன்னை தொந்தரவு செய்து விட்டேனா என்கிறாள் அவள். இல்லையே என்கிறான் அந்நியன். நான் சில தடவைகள் இப்படியும் அப்படியுமாய் ஓடிக்கொண்டிருந்தேன். நீ இங்கேயே நீண்ட நேரமாய் உட்கார்ந்திருக்கிறாய். சும்மா கடலை பார்க்கத்தான் வந்திருந்தேன். ஆனால் மனம் எங்கெங்கோ இழுத்து சென்று சென்றிருக்கிறது. இப்படி ஒருவர் நீண்ட நேரம் தியானத்தில் அமர்ந்தி அமர்ந்திருந்தது வியப்பாகவும் ஆனால் அதே சமயம் பயமாகவும் இருந்தது. அதுதான் அருகில் வந்து உட்கார்ந்தி உட்கார்ந்திருந்தேன். ஏன் கடல் என்னை கொண்டு போய்விடும் என யோசித்தாயா? பலவிதமாய் யோசித்தேன். அவற்றில் ஒன்றில் நீ குறிப்பிடுவதும் தான். பிரச்சனைகள் பிரச்சனைகள் இருந்தால்தான் தனிமையில் இருக்க வேண்டும் என்றில்லையே. உண்மைதான். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் போது தனித்தே அதை அனுபவிக்க விரும்புகிறவள். இல்லாவிட்டால் இப்படியும் கூறலாம், தனித்திருக்கும் போதே மகிழ்ச்சியின் உச்சத்தை உணர முடிகிறது என்னால். நீ கதைப்பதை பார்த்தால் புத்தரை அறிந்து வைத்திருப்பது போல தோன்றுகிறது. ஆமாம், நான் புத்தனை பின்தொடர்பவள். புத்தரை தெருவில் கண்டால் கொன்றுவிட வேண்டும் என ஜென் கூறுகிறது. அப்படி நீ புத்தரை பின்தொடர்ப தொடர்பவளாக சொல்ல முடியும். எப்படி நீ புத்தரை பின்தொடர்பவளாக சொல்ல முடியும்? நானும் ஒரு புத்தராக மாறும்போது புத்தரை கொன்று விடுகின்றேன். இப்போது புத்தரை பின்தொடர்வதை தவிர வேறு வழி இல்லை. விழிப்படைந்த மனதுக்கு புத்தரோ ஜீசஸோ பெயர்கள் மட்டுமே. அதற்கப்பால் எந்த வரலாற்றையோ எதிர்காலத்தையோ அடையாளப்படுத்துவதும் இல்லை. நாங்கள் தேநீர் அருந்த போவோமா? என்னை போன்ற அந்நியன் ஒருவனை எப்படி நம்பி அழைக்கிறாய்? புத்தர்கள் நமக்கு முன் சாட்சியமாய் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையில்தான். புத் புத்தர் சாட்சியாயிருக்க கொலைகள் புரிந்த வரலாறு நான் பிறந்த நாட்டில் நிகழ்ந்திருக்கிறது. சிலுவைகளை எடுத்துக்கொண்டு கடல் கடந்து வந்தவர்கள் இந்நாட்டின் ஆதிக்குடிகளை வதைத்த வரலாறு தான் இங்கேயும் நடந்திருக்கிறது. மானுடத்தால் நிகழ்ந்த பேரிடர்கள் இல்லாத ஒரு நிலப்பரப்பை இனி கண்டடைதல் சாத்தியமே இல்லை. உண்மைதான். ஆனால் இயற்கைக்கு ஏதோ ஒரு வகையில் எல்லாவற்றையும் ஆற்றும் சக்தி இருக்கிறது. வரலாற்றை எளிதாய் கடந்து வர சொல்கிறாயா? இல்லை. இயற்கையின் முன் நாம் எல்லோரும் மிகச் சிறிய துளிகளே என்றுணரும் போது நமது அதிகாரத்தின் போலித்தனங்கள் தெரியும் என சொல்ல வருகிறேன். சரி, நாம் தேநீர் அருந்தச் செல்லலாம்.
அவன், என் பிரிய புத்தா, இந்த மாலை வேளை மங்க மங்க ஏன் என் மனதும் ஒளி குறைந்து போகிறது? எதையாவது அறிவது என்றால் முதலில் எல்லாவற்றையும் மறந்துவிட வேண்டும் என்ற உன் வார்த்தையைப் போல இதுவும் இருந்தால் நல்லதுக்கு நல்லதுக்கு என்று இருந்திருப்பேன். ஆனால் மனமேன் ஒரு பூனையைப் போல சோர்ந்து சுருண்டு படுத்திருக்கிறது என்று விளங்கவில்லை. எல்லோரும் உனக்கு விடுதலை தருவது எப்படி என பேசித் திரிகையில் நீதானே முதல் முதலில் உன் சுயத்திலிருந்துதான் உனக்கு முதலில் விடுதலை வேண்டும், அதை கவனி என எல்லாவற்றையும் புரட்டி போட்டவன் அல்லவா? உன்னோடு ஆறுதலாக அமர்ந்து அருந்துவதற்கெனத்தானே ஒரு பழமை வாய்ந்த வைன் போத்தலை நீண்ட நாட்களாய் குளிர்பதன பெட்டியில் வைத்து காத்து கொண்டிருக்கிறேன். நீ சென்ற முறை வீட்டுக்கு வந்தபோது எப்போதும் மன உறுதியாய் முடிவுகளை எடுக்க முடியாது, சஞ்சலம் அடைகிறதே, நான் உறுதியானவனாய் மாறும் வரை அருகிலே இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதா என்றல்லவா புத்தா உன்னிடம் கேட்டிருந்தேன். நீயோ புன்னகைத்தபடி ஒரு மாணவன் எப்போது கற்றுக்கொள்ள தயாராகின்றாரோ அப்போதே அவருக்கான ஆசிரியர் முன்னால் தோன்றிவிடுகிறார் என சொல்லி, அப்படியே நீ வாழ்வில் எதையாவது கற்றுக்கொள்ள தயாராகும் போது நானும் உன்னால் வந்து நானும் உன் முன்னால் வந்து விடுவேன் என்றல்லவா கூறிச் சென்றாய். நான் இந்த அறையில் தனிமையை நிரப்பியபடி வெளியில் சிறு குன்றைப் போல விரியும் நிலத்தில் எழுந்த மர எழுந்த மரங்களை அல்லவா விழியெறிந்து பார்த்தபடி இருக்கிறேன். இங்கே எந்நேரமும் பல்வேறு குருவிகளின் ஒலி காற்றில் கரைந்தபடியே இருக்கிறது. இதுவரை எந்த பனி தேசத்திற்கு வந்த பின் கேட்க முடியாத சிறுவண்டுகளின் ஒலியையும் காகங்களின் கரைதலையும் கேட்டிருக்கிறேன் என்றால் நீயும் மகிழத்தானே செய்வாய். இயற்கையை உற்று பார்க்க பார்க்க உள்மனதின் ஆழங்களுக்கு போவது ஓரளவிற்கு சாத்தியமாகிறது. உள்ளே பார்த்தலும் பிறகு எதுவுமில்லை என தெளிதலும் தானே எவரும் பிறப்பதும் இல்லை எவரும் மறைவதும் இல்லை என்ற உன் சூத்திரங்களை உருவாக்குகின்றனவோ தெரியாது. எதைத்தான் நான் சரியாக கற்றிருக்கிறேன்? நீ கூட என்னை போன்றவர்களுக்கு முதன் முதலில் வெறுப்பின் அரசியல் திருவு திருவுருவாக அல்லவா அறிமுகமாகினாய். உன் பீடங்களில் அரளிப்பூக்களையும் தாமரை பூக்களையும் பரப்ப வேண்டியவர்கள் வேறு மொழி பேசுகிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காய் என் இனத்தவர்களின் இரத்தத்தை அல்லவா ஊற்றி உனக்கு புது உருவம் கொடுத்திருந்தார்கள். இப்போது மட்டும் என்ன, நீ வேண்டாம் வேண்டாம் என கதற கதற இரவோடு இரவாக தூக்கி கொண்டு போய் அரச மரங்களின் முன் வைத்துவிட்டு இந்த தலைமுறைக்கும் வெறுப்பின் அரிஸ் அரசியலை அவர்கள் புகட்டவில்லையா? எதை திணிக்கிறார்களோ அதற்கான எதிர்ப்பு விசை இன்னும் வீரியமாய் மேலெழும் என்பதை அறியாதவர்களா இவர்கள்? இல்லை, இன்னொரு மொழியை பேசினாலும் முன்னொரு காலத்தில் உன்னையும் தங்களின் வழிகாட்டியாக கொண்டு வழிபட்டவர்கள் தமிழர்கள் என்கிற உன் மெல்லிய குரலை புத்தா யார்தான் கேட்கப் போர்த்தி கேட்கப் போகிறார்கள்?
உறவு, நட்பு, காதல் என எல்லாவற்றையும் தப்பும் தவறுமாய் கற்றுக்கொள்ளுகிற ஒருவன் உன்னையும் நீ கூறிச் சென்றவற்றையும் ஒழுங்காய் கற்றுவிடுவான் என்பதை நீ நம்பப் போவதில்லைதான். ஆனாலும் புத்தா, ஏன் இந்த தழும்புகிற மாணவனை தேடி நீ அடிக்கடி வருகிறாய்? இவனது இந்த தனிமை உன்னையும் அச்சுறுத்துகிறதா? குறித்த நேரத்தில் வருவேன் என்ற புத்தன் வரவில்லை. ஆதலால் என்னை மாய்த்துக் கொள்கிறேன். இந்த முடிவுக்கு காரணம் புத்தன் தான் என்றதொரு குறிப்பை எழுதிவிட்டு போய்விடுவேன் என்ற அச்சத்திலா எத்தனையோ அவசர வேலைகள் இருக்க என்னை தேடி வருகிறாய்? அப்படி இருக்கவும் சாத்தியமில்லை. எத்தனையோ அரிய மனிதர்கள் இந்த உலகில் வந்த மாதிரியே சட்டென்று போய்விடுகிறார்களே. நான் யார் என்றும் இந்த வாழ்வின் அர்த்தம் என்ன என்றும் தேடி களைப்புறும் போது ஒவ்வொரு பொழுதுமல்லவா நீ என் முன்னால் தோன்றுகிறாய். நீ என்பதே எவரும் எதுவும் இல்லை என தெளிய இன்னும் கொஞ்ச தூரம்தான் இருக்கிறதென அது எவ்வளவு நீண்ட பயணம் இருந்தால் நீண்ட பயணமாயிருந்தாலும் என்னை உற்சாகப்படுத்தத்தானே இந்த பனிக்குள்ளும் சுழன்றாடும் காற்றுக்குள்ளும் மெல்லிய ஆடையை அணிந்தபடி வருகிறாய். புத்தா, உன் திருவடிக்கு நான் மீண்டும் ஒரு தாமரை பூவோடு என் பிரியமான ஒருவரோடு மலையேறுவதற்குள் ஒரு முறை என்னை சந்திக்க வந்துவிடு. உனக்காய் தயாரித்து ஆறிப்போன தேநீரை திரும்ப திரும்ப சூடாக்கி கொண்டு இருப்பதும் கஷ்டமாயிருக்கிறது. இது புத்தனுக்கு தயாரித்த தேநீர் என்பதால் வேறு எவராலும் அருந்த முடியாது. எதை பற்றி நினைக்கிறாயோ அதுவாகவே நீ ஆகிறாய் என்ற மென் என்று மென்மையாக போதித்தவன் நீ. இந்த கணத்தில் என் நினைப்பெல்லாம் என்னிலிருந்து எனது நானை எப்படி விடுவிப்பது என்பதே ஆகும். Thank you.
நன்றி நிரோஜினி. அந்த வாசிக்கப்பட்ட கதை முழுமையான கதை அல்ல, அவர் அதனுடைய பகுதியை மாத்திரம்தான் வாசித்திருந்தார். இந்த நூலை பெற்றுக்கொள்பவர்கள் அந்த கதையை முழுமையாக வாசிக்கலாம். நிரோஜினி இரண்டு புத்தகங்களை வெளியிட்ட அனுபவம் கொண்டவர். காட்டுக்குயில் மற்றும் நீ நீளும் பரவசங்களை நீ என்று அழைக்கிறேன் என்று பெயரிடப்பட்ட புத்தகங்களை வாசித்தவர். ஒரு கதை வாசிப்பு ஒன்றை வழங்கியிருந்தார். நிகழ்ச்சியின் நிறைவிலே அவர் பாடுவார். கதைப்பவர்கள் பாடுவார்கள் என்றது எனக்கு இன்றுதான் தெரியும். நாங்களும் கொஞ்சம் பாட முயற்சிக்கலாம் என்று நினைக்கிறேன் வருங்காலங்களிலே. நன்றி. அடுத்ததாக இந்த நூல் குறித்த உரை ஒன்று ப ஆ ஜெயகரன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். ஜெயகரன் எழுத்தாளர், கட்டுரையாளர், நாடகர், கவிஞர் என்று பல்வேறு வடிவங்களை கொண்ட ஒருவர். தொடர்ச்சியாக பல ஆண்டு காலமாக கனடாவிலே எழுத்துத்துறையிலும் இலக்கியத்துறையிலும் நாடகம் போன்ற துறைகளிலும் இயங்கி வருகின்ற ஒருவர். இங்கு நடைபெறுகின்ற பல்வேறு நிகழ்வுகளிலே பங்கேற்று தன்னுடைய ஆதரவையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்கின்றவர் ஜெயா அண்ணா என்று அழைப்பார்கள். ஜெயகரன் இந்த வாசிப்பு குறித்த தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வார்.